இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 6ஆம் நாளின்று புனித பவுல் மீக்கியும் மற்றும் அவரின் தோழர்களையும் நினைவு கூறுகின்றோம். புனித பவுல் மீக்கி ஜப்பான் நாட்டில் வாழ்ந்த ஓர் கிறிஸ்தவ பெற்றோரின் மகனாக கிபி 1565இல் பிறந்தார். இவர் தனது 22ஆம் வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். மிக சிறந்த மறையுரையாளராக இவர் ஜப்பான் நாட்டில் சிறப்பாக மறைபணியாற்றினார். 1587ஆம் ஆண்டு சோகுன் டொயோடோமி ஹிடேயோஷி என்பவர் இட்ட கட்டளையின் பேரில் இப்புனிதர் கைது செய்யப்பட்டு தனித்தீவிற்கு கொண்டு செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இருப்பினும் இவர் ஆற்றிய பணி மக்களிடையே தீப்போல் பரவியது. இவரின் தோழர்களும் மறைப்பணியை சிறப்பாக ஆற்றினர். கிறிஸ்தவ மக்கள் பெருகினர். இதனால் சோகுன் டொயோடோமி ஆத்திரமடைந்து புனித பவுல் மீக்கியின் 25 தோழர்களையும் பிடித்து சிறையில் அடைத்தான். பின்னர் புனித பவுல் மீக்கியையும் அவரின் 25 தோழர்களையும் நாகசாகி நகருக்கு இழுத்துச் செல்லப்பட்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கிபி 1597இல் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார்கள். மறைசாட்சிகளாக மரித்த புனித பவுல் மீக்கியும் அவரின் 25 தோழர்களும் திருத்தந்தை 9ஆம் பயஸ் அவர்களால் ஜூன் 8ஆம் தேதி 1862ஆம் ஆண்டு புனிதர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். இறைவனுக்காக தன் உயிரையே இழந்த இப்புனிதர்களைப் போல நாமும் இறைவனை மகிமைப்படுத்த நம்மையே இழக்க தயாராக இருக்க வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.